பாருங்க, மழை பெய்யுது. இந்தாங்க சுட்டு இப்போதாங்க நின்றுச்சு. செம்ம மழைங்க, ஃபுல்லாக இடி இடிக்குதுங்க பாருங்கள். ஈரமாக இருக்குது, தெரியுதுங்களா உங்களுக்கு? செவரெல்லாம் பாருங்கள், இந்த இடத்துலலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மழை பேஞ்சிட்டு தான் இருக்குங்க பாருங்கள். பாருங்கள், தண்ணி எப்படி இருக்குது பாருங்கள், கொட்டுது செடியிலலாம் தண்ணி தண்ணி இலையிலலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இடி இடிக்குது பாருங்கள், வானம் வெளிச்சம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், மழைக்கு அதுக்கும் பரோட்டா. இது சிக்கன் ஈரல் கொடுத்துருந்தாங்க. இது பரோட்டாக்கு. செட்டிநாடு கிரேவி சூப்பராக இருக்குங்க, சாப்பிட்டு பார்த்தா அப்படி இருக்கும். நான் மட்டன் கிரேவி கேட்டேன், இது சிக்கன் தான் இருக்குன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இது குழம்பு, மட்டன் சிக்கன் குழம்பும். இது வெள்ளை குருமா கொடுப்பாங்க, அது கொடுக்கலங்க. சூப்பராக இருக்கும் அதுவும். எல்லாத்துக்கும் சேர்த்து 375 ரூபாங்க. சூப்பரான வேலன் மெஸ்ஸில் வாங்கிட்டு வந்தேன். சூப்பராக பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். சாப்பிட்டு செம்ம புடி. இன்றைக்கி ஒரு புடிங்க.